ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து mutton kola salna தான் செஞ்சுருந்தேன். இது வந்து செய்கிறதுக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக தான் இருக்கும். ஆனால் பசங்கள்லாம் வந்து இது மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. என்னோடய பசங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. mutton kola சால்னானா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கைமா வந்து இது மாதிரி நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். இது மாதிரி கூடையில் கழுவிட்டோன்னா ஈஸியாக இருக்கும் நம்ம கழுவுறதுக்கு. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 4 பச்சை மிளகா, ஒரு சில்லு தேங்காய், பாதி கைமாவை சேர்த்து மிக்சியில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் பச்சை மிளகா, தேங்காய் எல்லாம் சேர்த்து அரைச்சிக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம அரைச்சோன்னா தான் கோலா உருண்டை வந்து கரெக்டாக வரும். இல்லைனா வந்து சால்னால போட்டோடனேயும் கோலா உருண்டை வந்து உடஞ்சிரும். அதனால் தண்ணி சேர்க்காம இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் இருக்க தண்ணியிலே நல்லா அரைச்சிரும். இப்போ பாதி கைமாவை அரைச்சிட்டேன். சின்ன வெங்காயம் சேர்த்து மீதி இருக்க கைமாவையும் அரைச்சிடலாம். அரைக்கும் போது நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டோம்னா டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு 10 பல் சேர்த்து இதையும் நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். தண்ணி வந்து சேர்க்காம இந்த வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியிலேயே இந்த கைமா வந்து நல்லா அரைஞ்சிரும். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா பிசைஞ்சு விட்டுட்டோன்னா நல்லா எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆயிரும். தண்ணி சேர்க்காம அரைச்சிங்கன்னா தான் கோலா உருண்டை வந்து கரெக்டான பதத்துக்கு கிடைக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடுறேன். பொட்டுக்கடலை வந்து ஒரு 50 கிராம் அளவு நான் தூள் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு 4 ஸ்பூன் எடுத்து நம்ம அரைச்ச கைமாவோடு சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை சேர்க்குறனால கைமா உருண்டை வந்து உடையாமல் நல்லா டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். சால்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கோலா உருண்டையும் உடையாமல் நல்லா சூப்பராக வரும். அடுப்பில் கடாய் வச்சுட்டு தேவையான அளவு ஆயில் சேர்த்துட்டு பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்து பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதுக்கு நான் இப்போ பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். 4 பெரிய வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா சாஃப்டாக வெந்துருச்சுனாக்கா சால்னா வந்து நல்லா திக்காகவும் கிடைக்கும், டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். தக்காளி வெங்காயம்லாம் நல்லா சாஃப்டாக வெந்துருச்சுன்னா சால்னா வந்து நல்லா திக்னஸாக இருக்கும், டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இது கூட வந்து ஒரு 5-6 தக்காளியை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு இப்போ இதில் வந்து மசாலா சேர்த்துக்கலாம். இந்த சால்னாக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டேன். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள் இந்த சால்னாவுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் வந்து நம்ம மிக்சியில் மசாலா அரைச்சோம்ல, அதை கழுவி ஊற்றிட்டு இதை நல்லா வேக வச்சிடலாம். மசாலா சேர்த்த உடனே பார்த்திங்கன்னா ட்ரை ஆகும். அப்போ வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா அந்த மசாலாவை வேக வச்சிட்டோன்னா சால்னா வந்து நல்லா திக்காக இருக்கும், டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இதில் வந்து நான் மிக்சியை கழுவிட்டு அந்த தண்ணியை இதில் சேர்த்துட்டேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த சால்னா ட்ரை பண்ணி பாருங்கள். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மசாலா நல்லா வேகட்டும். இப்போ வந்து இதுக்கு வந்து நம்ம ஒரு மிக்ஸ் ரெடி பண்ணிடலாம். அரை மூடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். அது கூட வந்து நம்ம பொட்டுக்கடலை வந்து கைமாவில் சேர்த்துட்டு மீதி 2 ஸ்பூன் இருக்குது, அதை வந்து இந்த மிக்ஸோடு சேர்த்துக்கலாம். ஒரு கோலா உருண்டை அளவு மாவு எடுத்து அதையும் இது கூட நல்லா கரைச்சி விட்டுடலாம். தேங்காய் பொட்டுக்கடலை தூள் இந்த கோலா உருண்டையில் கொஞ்சம் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வீட்டில் இருக்க தயிர் நல்லா கெட்டி தயிர், புளிக்காத தயிர் ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். புளிப்பு நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு வந்து தயிர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொதிக்கிற சால்னாவோட நம்ம சேர்த்துற வேண்டியது தான். இந்த சால்னா பார்த்திங்கன்னா சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டாக்கெலாம் சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கும். ஆனால் நல்லா ருசியாக சாப்பிட்ணுன்னா கொஞ்சம் நம்ம வேலை செஞ்சு தான் ஆகணும். மசாலாலாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து கரைச்சி வச்ச தேங்காய் விழுதையும் சேர்த்துட்டு 1 கப்பு தண்ணி சேர்த்து நல்லா இந்த சால்னாவை கொதிக்க விட்டுடலாம். சால்னா நல்லா கொதிச்சிருச்சு. கொத்தமல்லி கீரையை பொடியாக கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து கோலா உருண்டையை உருட்டி போட்டுட்டோன்னா சூப்பரான அட்டகாசமான கோலா உருண்டை சால்னா ரெடி ஆயிடுச்சுங்க. கொத்தமல்லி கீரை வந்து கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கலாம். இந்த சால்னா வந்து நல்லா திக்காக தான் இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இது கூட நல்லா பொடியாக ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியையும் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு கையில் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம உருண்டை பிடிச்சோன்னா உடையாமல் கோலா உருண்டை வரும். அவ்வளோதாங்க. இதில் வந்து கோலா உருண்டையை உருட்டி எடுத்துகிட்டு சால்னாவை சேர்த்துட்டோம்னா சூப்பரான மட்டன் கோலா உருண்டை சால்னா ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து பாதியை மட்டும் நான் வந்து சால்னாவில் சேர்த்துட்டு மீதியை வந்து வடை செய்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டேன். சூப்பரான மட்டன் கோலா சால்னா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் இந்த சால்னா செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். டேஸ்ட்டு வந்து அட்டகாசமாக இருக்கும். என்னோடய பசங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த சால்னா தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் மட்டன் வாங்கினா, கைமா வாங்கினாக்கா அடிக்கடி நான் இது மாதிரி தான் செஞ்சு கொடுப்பேன்.
பாருங்கள், சால்னா வந்து எவ்வளோ திக்காக கிடச்சிருக்கு நம்மளுக்கு. சூப்பரான mutton kola salna ready ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.